கங்குலின் குழற்கார் முகஞ்சசி மஞ்சளின் புயத்தாசரம் பெரு கண்கள் கொந்தள காது கொஞ்சுக செம்போனாரம். கந்தரந்தரித்தாடு கொங்கைகளும் பலிந்த கந்தரந்தரித்தாடு கொங்கைகளும் பலின்கு வட்டாம் என்னங்கிரி கந்த முஞ்சிருத்தே மல்லும் பட சம்பை போல. அங்க மைந்திட பாழிதங்கொடு குந்தியின் குறைக்கால் மறைந்திட வஞ்சீலம்பொலி பாட கஞ்சரி கொஞ்சமேவும் அஞ்சு கங்குயிற்பூவையின் குரல் அங்கை ஒன்பரிக்கார வெண்கொளடண்டி மண்டையர் கூழி அஞ்சைவதொன்று அண்டி மண்டையர் கூழி அஞ்சைவதென்று போமோ. அங்க அமைந்திட பாழிதங்கொடு குந்தியின் குறைக்கால் மறைந்திட வஞ்சிலம்பொலி பாட கஞ்சரி கொஞ்சமேவோ அஞ்சு கங்கு இற்போவையின் குரல் அங்கை ஒன்பரிக்கார பெண்களோடண்டி மண்டையர் கூழி அஞ்சைவதென்று போமோ. சங்கு வந்த விற்காள முந்துரி அங்கள் தந்துமி காடதிந்திட சந்த செந்தமிழ் பாணர் கொஞ்சிட அண்டகோசம். சந்திரன் பதத்தோர் வணங்கிட விந்தீரன் குலத்தார் பொழிந்த தந்தீரம் புயத்தார் புகழ்ந்திட வந்த சூரை. சங்கு வந்த விற்காள முந்துரி அங்கள் துந்துமி காடதிந்திட சந்த செந்தமிழ் பாணர் கொஞ்சிட அண்டகோசம். சந்திரன் பதத்தோர் வணங்கிட விந்தீரன் குலத்தார் பொழிந்திட தந்தீரம் புயத்தார் புகழ்ந்திட வந்த சூரை. செங்கையுஞ்சிரத்தோடு மங்கள வந்த கண்புறத்தேர வஞ்சகர் செஞ்சரந்தொடு தேனடம்புரி கந்த வேளே. திங்கள் ஒன்புக காமர் கொண்டவன் கொங்கை மென்குற பாவையுங்கொடு செம்போனம்பலத்தே சிறந்தருள் தம்பிரானே. செங்கையுஞ்சிரத்தோடு மங்கள வந்த கண்புறத்தேர வஞ்சகர் செஞ்சரந்தொடுத்தே நடம்புரி கந்த வேளே. திங்கள் ஒன்முக காமர் கொண்டவன் கொங்கை மென்குற பாவையும் கொடு செம்போனம்பலத்தே சிறந்தருள் தம்பிரானே.